வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புறாங்களுக்கு எப்படி கிரிட் செய்கிறதுன்ட்டு. கிரிட்டு தயாரிக்க தேவையான பொருட்கள் சொல்கிறேன். முட்டை ஓடு எடுத்துக்கோங்க, செம்மண் தூள், ஆற்று மணல், எம் சாண்டு, கோலமாவு கட்டி, கல்லுப்பு, கறித்தூள், மஞ்சள் தூள். நம்ம கறித்தூளை நல்லா இடிச்சுங்க, பவுட்ரு மாதிரி இடிச்சுக்குங்க. நல்லா பவுட்ரு மாதிரி இடித்து அதை நல்லா சுத்தமாக அந்த கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. கறித்தூளை மட்டும். நம்ம இடித்து வச்சிருந்த கறி பவுடரில் எம்சாண்டி கலந்துப்போம். அப்படியே எல்லாம் கறி அதிலே மிக்ஸ் ஆகிக்கும். அதனால தான் கறித்தூள். கோலமாவு கட்டி நல்லா இடிச்சிக்கலாம். அதையும் பவுட்ரு மாதிரி கொஞ்சம் இடிச்சிக்கலாம். இந்த கிரிட்டு கம்பல்சரி நம்ம வீக்லி 2 டைம்ஸ் வைக்கணும் புறாங்களுக்கு. அப்போ தான் கால்சியம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், புறாங்க நல்லா முட்டை வைக்கும். இது மேய்ச்சலுக்கு போகிற புறாங்களுக்கு நம்ம வைக்கணுன்றது அவசியம் இல்லை, இருந்தாலும் வைக்கலாம்.
நம்ம புறா வெளியே விடாமல் கேஜிலே வச்சு வளர்க்குறவங்க கண்டிப்பாக கிட்டு வச்சே ஆகணும். ஏன்னா அதுங்களுக்கு அதுலேருந்து தான் ஹெல்த்து கிடைக்கும். அதுதான் கால்சியம், போன் ஸ்ட்ரென்த்லாம் அதுலேருந்து தான் வரும்.
புறாங்களுக்கு தாது சத்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி கிட்டு நம்மளே வீட்டிலேயே ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம்.
கம்பல்சரி நம்ம வச்சே ஆகணும். இது.
இப்போ சென்னையிலாம் கிரிட்டு ஒரு கிலோ 30 ரூபான்னு விற்கிது. அது வந்து அது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதை வாங்கி அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். இது நம்ம செய்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம். இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தான் அது ஈஸியாக இருக்கும். நம்ம வெளியிலேருந்து வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். அது கொரியரில் அனுப்பிச்சி தருவாங்க. அது கொரியர் இருக்கிறவங்களுக்கு ஓகே, கொரியர் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கிரிட்டே செஞ்சுக்கலாம் நம்ம வீட்லேயே. இந்த மாதிரி ஒரு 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 மாதத்துக்கு தேவையான அளவுக்கு செஞ்சு நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எத்தனை புறா இருக்கோ அதுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு இவ்வளோ புறாவுக்கு தேவைப்படும்ன்ட்டு. இது நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன் வீட்டில், இருந்தாலும் உங்களுக்காக திருப்பி ஃபஸ்ட்லேருந்து செய்கிறேன் பாருங்கள். இது சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு, ஈஸியாக, எந்த ரொம்ப தேடணும்னு அவசியம் கிடையாது.
கொஞ்சம் இது மட்டும் தூளாக உடச்சிங்க நல்லா. ஏன்னா நீட்டாக இருந்துச்சுன்னா புறா தொண்டையில் சிக்கும். முட்டை தூள் மட்டும் நல்லா தூளாக உடச்சிக்கோங்க. இதேமாதிரி புறா முட்டை தூள் தானாகவே சாப்பிடும். இது நம்ம கிரிட்டு யூஸ் பண்ண நான் இந்த எல்லா பொருளையும் யூஸ் பண்ணி வச்சா இன்னும் விரும்பி சாப்பிடுங்க. இது கண்டிப்பாக ரிசல்ட்டு தரும். நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் புறா வளர்க்க ஆரம்பிச்சதுலேருந்து. நான் சென்னையிலேருந்து கிரிட்டு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். இருந்தாலும் நம்மளுக்கு அது செட் ஆகலை. நம்ம அடிக்கடி இப்போ வாங்கிட்டு இருக்க முடியல. அதை நம்மளுக்கு ஈஸியான மெத்தடில் இதே செஞ்சுக்கலாம். இது நம்ம முட்டை வைக்காத புறாங்களுக்கு ரெகுலராக வச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதுங்களுக்கும் முட்டை கூடும், கருக்கூடி முட்டை வைக்கும், முட்டை வைக்கிற ஸ்ட்ரென்த்து வரும். ப்ளஸ் வீக்காக இருக்க புறாங்களுக்கும் கால்சியம் நிறைய கிடச்சி சத்து ஏறும், இன்க்ரீஸ் ஆகும். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த கிரிட்டை நீங்கள். இது ஆற்று மணல். இதில் கொஞ்சம் பெரிய பெரிய கல்லுங்க, சின்ன சின்ன கல்லுங்க இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு மீடியமாக இருக்கிறது மணல் மட்டும் அப்படியே போடுறது. மேக்ஸிமம் ஃபேன்சி புறாங்களுக்கு தான் அதிக கிரிட்டு தேவைப்படும். ஃபேன்சி புறா, கர்ணப்புறா, ஓமருங்களுக்கு மட்டும்தான். சாதா புறாங்க வெளியே மேய்ச்சலுக்கு போயிட்டு வரதுனால அதுங்களுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. அதனால் ஃபேன்சி புறா, கர்ணப்புறா, ஓமர் புறா வளர்க்குறவங்க கண்டிப்பாக கிரிட்டு யூஸ் பண்ணுவாங்க அவங்க கூண்டுலலாம். இது ஈஸியான மெத்தடு. இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ஈஸியாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த எல்லாமே ஈஸியாக நம்ம கிட்டேயே கிடைக்கிற பொருளுங்க. நம்ம கிளிஞ்சல் ஓடு அதெல்லாம் எடுக்கணும்னா கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. கடல் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க தான் அது ஈஸியாக கிடைக்கும்.
முட்டை வைக்காத புறாங்களுக்கு நம்ம health tonic plus calcium tablet இதெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது இந்த கிரிட்டு கண்டிப்பாக வைக்கணும். வச்சிங்கன்னா தான் அது கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் கிரிட்டு பட்டாங்களே சாப்பிடும் அதிகமாக. பெரிய புறாங்கள்லாம் அதிகம் சாப்பிடும். நீங்கள் அதிகமாக ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்பப்போ ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. நான் ஆக்சுவலாக ஒரு மாதத்துக்கு தேவையான கிரிட்டு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நான் அந்த வீடியோக்காக திருப்பி ரெடி பண்ணுறேன்.